வரட்டா மாமே?
என்ன இருக்க, லவ் பண்ணலையா? ஆ, உங்க ஹஸ்பண்ட் எங்க விட்டு போயிட்டாரா? லவ் பிரேக்கப்பா? இது வியூ கட்டிட்டோம். புரியல.
அந்த அருவி போல் அன்ப தருவாளே, எந்த அறிவிப்பும் இன்றி தொடுவா.
எத்தனை படி இருக்குன்னு நினைக்கிறேன்?
சுமார் ஒரு 8 லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
8 லட்சம். மணி இப்ப நம்ம எங்க இருக்கோம்?
வந்து நாங்க ஆழியார் டேம்ல இருக்காங்க. ஸ்டாஃப்லாம் சாப்பிட போயிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள டேம் சுத்தி பண்ணுவோம், உங்களுக்கு காட்டுவாங்க எங்கெங்க என்ன.
சாப்பிட்டு எத்தனை மணிக்கு போவோம்? 2 மணி நேரம் கழிச்சியா?
சாப்பிட்டு வந்து ஒரு 3 மணிக்கு உள்ள போயிருவாங்க. உள்ள போனா கரண்ட் பிளாக் உங்களுக்கு ரெடியா இருக்கும்.
கண்டினியூ இந்த ஆழியார் டேம்ன்றது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா குளிச்சு என்ஜாய் பண்ண நினைப்பாங்க.
கண்டினியூ ஆகுங்க.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுலயும் கொஞ்சம் வந்து ரிஸ்க் இருக்கு. அசால்ட்டா குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ வந்து குளிக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டியா குளிங்க.
குளிக்கிறவங்க ட்ரெஸ் போட்டு குளிங்க, தனியா மட்டும் குளிக்காதீங்க. இப்ப
ரேர் இந்த மாதிரி காமெடி எல்லாம் கேட்கறது ரொம்ப ரேர். இந்த காமெடி யோசிக்கும் போதே அவன் மூளை விளங்காம போயிருக்கணும். இன்னும் கிலோமீட்டர் போனா தெரியல.
ஃபர்ஸ்ட் சாப்பிட போறோம், சோறு தான் முக்கியம். சோறு தின்னுபிட்டு நாங்க தெம்பா வந்து பேசுறோம்.
இப்பயும் அப்படிதான் அழகா கல்யாணம் ஆச்சு. இப்ப
ஏய், பொம்பா சோக்கு, பொம்பளை சோக்கு.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
Guys, அவன் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த கடை கேட்டுறான். அந்த கடையில இருக்கிற ஒரு அக்கா வந்து இவன் வந்து அழகா இருக்குன்னு சொல்றான். கைஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஆழியார் டேம் போயிட்டு இருக்கோம். Okay, welcome welcome welcome. அக்கா, நீங்க ஃபர்ஸ்ட் எந்த ஊருங்கக்கா?
நாங்க சிவகங்கை மாவட்டம்ப்பா.
இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
இங்க கோயிலுக்கு வந்தோம், மாசாணியம்மா கோயில் பார்க்க. எல்லாத்தையும் வந்து சுற்றுலாவா பார்க்க வந்தோம்.
எப்படி இருக்கு இந்த இடம்?
சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
சூப்பரா.
எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
ஃபேமிலியா வரலாமாங்க?
ஃபேமிலியே வரலாம்.
உன் பேர் என்ன?
கேசவராசன் சொல்லு, கேசவான்னு சொல்லு.
இங்க வா.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
பயப்படுறேன்.
இங்க வாடா.
அண்ணா அண்ணா அண்ணா.
கேட்டவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபேமிலியா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன பிளான் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சுத்தி பாக்குறது தான் பிளான்.
என்னடா ஏ
எங்களோட வந்திருந்தீங்கன்னா நாங்களும் உங்களோட சேர்ந்து சுத்தி.
ஆமாங்கக்கா, உங்களோட நான் வந்து தான் ஜாலியா இருந்திருக்கோம். பட் நான் வந்து இப்ப ஃப்ரெண்ட்ஸோட பசங்களோட போப் போறேன்.
நாங்க போட்டு பார்ப்போம் உங்க யூடியூப் சேனலை.
ஓகே கைஸ், பாத்தீங்கன்னா இப்ப வந்து என்ன
மணி 9.
9 மணி ஆகி போச்சு. இன்னும் வந்து நாங்க ஏறவே இல்லை. நாங்க எத்தனை மணிக்கு சொன்னோம்? அங்க வந்து 7 மணி போலவே சொன்னோம். நாங்க ஏறவே இல்லை. இப்ப நாங்க எத்தனை மணிக்கு ஏற போறோம்னு பாத்தீங்கன்னா 12 மணிக்கு. ரொம்ப சலுப்பு பண்றானுங்க இங்க கேங் வந்து ரொம்ப ரொம்ப சலுப்பு.
ரொம்ப சலுப்பா போகுதுங்க. இப்போ நாங்க என்ன சுத்தி பார்க்கலாம், கேட்டரிங் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்றாங்க. இப்போ நாங்க உள்ள போனாதான் தெரியும். வாங்க பிளாக் உள்ள போலாம்.
எடுத்துட்டு நீ எடுத்துட்டு நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இங்க பாருங்க, இந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் வந்து என்ஜாய் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. பட் தண்ணி இல்ல. அடுத்து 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 ஏய், நீ மட்டும் ஏன் தனியா இருக்கா? நீ மட்டும் ஏன் தனியா இருக்கா? ஆ, ஏன் தனியா இருக்க? லவ் பண்ணலையா? உங்க ஹஸ்பண்ட் எங்க? ஓய், உங்க ஹஸ்பண்ட் எங்க? நீ மட்டும் தனியா இருக்க? விட்டு போயிட்டாரா? லவ் பிரேக்கப்பா? ஆ, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியா போயிடும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
வாங்க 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 போலாம்.
அந்த அருவி போல் அன்ப தருவாளே, எந்த அறிவிப்பும் இன்றி தொடுவாளே, நீயும் தும்பிழி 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 தும்பிழி.
அதான் லவ் பத்தி என்ன நினைக்கிற அதை சொல்லு.
லவ் பத்தி நம்ம போக தேவையில்ல, ஏன்னா நமக்கு அது நடக்காது.
இல்ல இல்ல,
வாய்ப்பு இல்லை நமக்கு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நமக்கு இல்லாத ஒரு விஷயத்த நம்ம என்னைக்கும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்க வீட்டுல. அதனால நம்ம பேச வேண்டிய விருப்பம் இல்லை. இப்ப நம்ம வந்துக்கிறத என்ஜாய் பண்றதுக்கு இப்ப நம்ம ஒரு ரீல்ஸ் போடுறோம் கண்டிப்பா.
ஓகே, லவ் பத்தி என்ன நினைக்கிற? ஒரு
இல்ல இல்ல, ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதை பத்தி இப்ப சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்.
லவ் பண்ணாதீங்க, லவ் பண்ணாதீங்க, லவ் பண்ணாதீங்க. ஜாலியா சைட் அடிங்க. இந்த இடத்த பாருங்க, இந்த இடத்த பாருங்க.
எல்லாம் சுத்தி போய்
கைஸ், இந்த இடத்தெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குது. நம்மளோட காய்ஸ் எல்லாம் பாருங்க. இவரு சந்தோஷ், இவர் வந்து கோபி. நம்ம வந்து ட்ரிப் வந்து என்ஜாய் பண்ண போறோம். அடா, இது எப்படா தாண்டறது? காய்ஸ், நீங்க வந்து மஸ்ட் வந்து ஒரு லவ்வர்ஸா வந்தீங்கன்னா சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். நிறைய புதர் இருக்குது, உங்களுக்கு வசதியா போயிடும். Let's go மச்சான், ஏதோ ஒன்று பேசு மச்சான். அதான் ஆளு டைம் இப்படி போயிடலாமா?
கேமரா ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் வா. இந்த இது செம்ம வியூ ஆகுதுடா. டேய், இங்க வாடா,
டேய் போயிட்டு எப்படி இருந்தாலும் இப்படி தானே வருவாடா. டேய் போயிட்டு வந்தலாம்டா, அதான் வரக்குள்ள கூட போட்டோ எடுத்துக்கலாம்டா.
மேல போனா அந்த மாதிரி கிடைக்காதுடா.
இங்க பாரு,
சுத்தி பாக்குறது மட்டும் தான் போகுது. இந்த மாதிரி பார்க்கல தானே எடுக்க முடியும்.
கீழே வரதான்டா போற.
கைஸ், இதான் பாத்தீங்கன்னா இந்த வியூ காட்டுற அப்படியே. இங்க பாருங்க.
டேய் ஜூம் பண்ணாதடா. ஜூம் ஒவ்வொரு தாட்டி பண்ணிட்டு போறா மயரா.
ஓகேங்களா? இந்த
என்னது ஃபுல்லா காட்டுறது?
அவர் பேசிட்டுமா அதை தானே காட்ட முடியும். இருடா, மேல போயிட்டு சுத்தி காட்டலாம்.
அதான் எத்தனை படிக்கிட்டு இருக்கோம்?
சேலஞ்ச் நான் அமௌண்ட கொடுக்க போறேன்.
இல்ல சும்மா சொல்லு.
என்ன சொன்ன அமௌண்ட தர போறேன்.
அதான் தரேன்.
சும்மா தானே தர மாட்டேங்கிறேன்.
எத்தனை படிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்?
சுமார் ஒரு 8 லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
8 லட்சம். இந்த படிக்கட்டு ஏறி வந்து மூச்சு வாங்குது.
ஏய் நண்பா, ரீல்ஸ் எல்லாம் போடணும் நண்பா. வாங்கடா டைம்.
ஓ அல்லப்பா பார்த்தவன் வேலை இங்க போறான்.
பொம்பளை சோக்கு ஏண்டா மானம் கெட்ட பல.
இது வியூ
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா.
அந்த குகைக்குள்ள தாங்க எடுத்தாங்க.
நீங்க வந்து ஆவலுடன் எதிர்பார்த்து ஆழியார் டேம் வந்து இது
ரீச் பண்ணிட்டோம். நம்ம பேசிக்கிறத தாண்டி நம்ம கேமராமேன் பாரு எங்கேயோ காட்டுக்கிறாங்க. அருமையான கேமராமேனு. நம்ம பாட்டி பேசிட்டப்போ நம்ம பைத்தியக்காரன்னு நினைக்கிறேன்.
ஓகேங்களா கைஸ்? இங்க இருந்து வியூ மட்டும் பாருங்களேன், சூப்பரா இருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன நம்ம ஆப்போசிட்ல இருக்குது தலா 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 இது கொஞ்சம்
கேமரா கண்ணா அங்க இருக்குது கண்ணா, என்ன கண்ணா பேசுங்கண்ணா நீங்க? தண்ணி மலையும் பார்த்தாலே தெரியுங்கண்ணா. நீங்க அதை சொல்ல வேணாம், நமக்கு அது வேணாம்.
உன் கண்ணுக்கு என்ன தெரியுது சொல்லு.
தண்ணி மலை வேணாம், வியூ பாருங்க நல்லா இருக்கு.
சரி, இல்ல இல்ல, உன் வியூல என்ன தெரியுது சொல்லு.
வியூல தெரிஞ்சிடலாமா சொல்லுவாங்க.
அது என்ன தெரியுது சொல்லு.
வியூல இது கூட தான் தெரியுது. சிமெண்ட் போட்டு பூசிக்கிறாங்க, கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க, கண்ணாடி போட்டுக்கிறீங்க வியூல.
சரி போடுது,
ஏங்க கட் பண்ணிட்டு போட்டோ எடுங்க, ஒரே நிமிஷம் போட்டோ எடுக்கலாம். டேய் நம்ம
கட் பண்ணாத அப்படியே எடு.
வேறடா.
ஏய் எங்க
வரட்டா மாமே?
போடா, ஒரு எத்தனை ரீல்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க.
கடைசி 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 கடைசிடா கடைசிடா வாடா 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 ப்ளீஸ் வாடா.
ஐயா ஒன்னே ஒண்ணு எடுக்கிறேன், ஒன்னே ஒண்ணு எடுத்துக்கிறேன். அது டேய் அதுக்கப்புறம் ரீல்ஸ் வாங்க வரமாட்டேன்.
ஏ மணி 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 வாடா.
ஏ மணி வராதுடா. டேய் யாருமே வர மாட்டான்.
ஒரு ஒரு அவ்வளவுதான்.
உனக்கு 5 ரீல்ஸ் எடுப்பாங்களா?
ஏ மணி வாடா.
அவன் நடக்கிறான் இவன் நடக்கிறானே, நீ நடக்கணும் பாஸ்ட். அந்த
தலா தம்பி வரான் பாத்து.
ஒண்ணே ஒண்ணு ஃபர்ஸ்டே சொன்ன பக்கத்துல இருந்து நடுறானா
கடைசி கடைசி. டேய் அதுலடா. ரெடி.
கரண் இந்த ரீல்ஸ் ராஜா மயனா நீ.
பைத்தியக்கார பயல. டேய் டேய், என் மூளை கிட்ட போல, என் முட்டா போல, என் மகடா மகடா மகடா, டேய் ஒன்னாலடா, போடா அப்படி போடா.